நமஸ்தே, நான் மும்பையைச் சேர்ந்த சந்தியா சூரி. நான் புடவை வடிவமைப்பு சாரி டிசைன் ஸ்டுடியோ ஸ்டுடியோவை நடத்தி வருகிறேன். தீபாவளி பண்டிகை என்றால் மகிழ்ச்சி, ஒளி மற்றும் சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளும் பண்டிகை நேரம். எனது ஊழியர்களுக்கு வழக்கமான சம்பளத்துடன் போனஸ் வழங்கும் நேரமும் இதுதான். இருப்பினும் இந்த ஆண்டு எனது நிதி நிலைமை ஊழியர்களுக்கு போனஸ் வழங்க சாதகமாக இல்லாமல் இருந்தது. நான் துப்பு இல்லாமல் இருந்தேன். என் குடும்பத்தைப் போன்ற எனது ஊழியர்களை மனமுடைந்து பார்க்க நான் விரும்பவில்லை. ஐஸ்வர்ய பிரதாதா ஸ்ரீ அம்மா பகவானிடம் எனக்கு பணச் செல்வம் கிடைக்கவும் எனது ஊழியர்களின் முகத்தில் புன்னகை வரவும் உதவுமாறு வேண்டிக் கொண்டேன். அடுத்த நாள் எனது வங்கியில் இருந்து எனது கணக்கில் எண்பத்தெட்டாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக எஸ் எம் எஸ் வந்தது. என் கண்களை நம்ப முடியவில்லை, ஏனென்றால் அது நீல நிறத்தில் இருந்து வந்தது. இது ஏதோ மோசடியா என்று யோசித்து இந்த பணத்தின் மூலத்தை கண்டுபிடிக்க வங்கிக்குச் சென்றேன். ஆனால் வங்கி அதிகாரிகள் கூட அதிர்ச்சியடைந்தனர். மேலும் எனது பரிவர்த்தனை வரலாற்றிலிருந்து பணம் செலுத்திய எந்தவொரு குறிப்பிட்ட வாடிக்கையாளரையும் சுட்டிக்காட்ட முடியவில்லை. அப்போதுதான் இது எனக்கு ஸ்ரீ அம்மா பகவானின் அதிசய வெளிப்பாடு என்பதை உணர்ந்தேன். இது அவர்களின் ஆசீர்வாதம், எனது ஊழியர்களுக்கான எனது பிரார்த்தனைக்கு பதில். ஸ்ரீ Amma Bhagavan என் மீதும் என் பணியாளர்கள் மீதும் காட்டிய கருணையால் நான் கண்ணீரில் மூழ்கினேன். என் பிரார்த்தனைக்கு இவ்வளவு சீக்கிரம் பதிலளித்த ஸ்ரீ அம்மா பகவானுக்கு அனந்த கோடி பாத பிரணாமங்கள்.